Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
7 years without trial. ஒரு நபர் கிரிமினல் குற்றம் பண்ணுறாரு. அந்த குற்றத்துக்காக அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க, அவரை வந்து காவலில் வைக்கிறாங்க. ஸோ இந்த ஜெயிலில் இருக்க பர்சன் பெயிலுக்கு அப்ளை பண்ணுறாரு. பட் பெயில் வந்து ரிஜெக்ட் பண்ணப்படுது. ட்ரையலும் வந்து முடியல. பட் செவரல் இயர்ஸ் ப்ரோலாங்ட் அந்த ட்ரையல் நடக்குது. பட் சர்டைன் ஸ்டேஜில் அந்த ட்ரையல் வந்து waiting for some enquiry detail. So இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அந்த நபருக்கான நடவடிக்கை என்ன, கோர்ட்டில் எப்படி வந்து ப்ரொசீடிங் பண்ணுறாங்க? ஸோ லாங் பெண்டிங் ட்ரையல் மேட்டருக்கு. ஸோ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் இது குறித்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இதில் இது வந்து ஒரு கீ ஜட்ஜ்மெண்ட் ஃபார் இந்த மாதிரி ப்ரோலாங்டாக ட்ரையல் நடக்குது, பட் பர்சன் வந்து ஜெயிலில் இருக்கார், அவருக்கு வந்து என்ன தீர்வு? ஸோ அதற்கான ஒரு கீ அப்சர்வேஷன் ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்க இம்பார்ட்டன்ட் கீ பாயிண்ட்ஸை மட்டும் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் கேஸோட ஓவர்வியூ. ஸோ இந்த கேஸில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, prolonged incarceration violates Article 21. ரொம்ப காலமாக ஒரு நபர் வந்து ஜெயிலில் இருக்காரு, பட் ட்ரையல் வந்து முடியல, அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கல. இந்த மாதிரி இருக்கிறது வந்து ஒரு இந்தியன் கான்ஸ்டியூஷன் ஆர்டிகல் 21ல 21 இதில் வந்து வைலேட் ஆகுது. ஸோ அதுதான் வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ கேஸோட நேம். ஸோ இந்த பர்டிகுலர் கேஸில் இந்த பர்சனுக்கு என்ன எஃப்ஐஆரில் சார்ஜ் பண்ணியிருக்காங்கன்னா, so 302 and 307, murder and attempt to murder. So Allahabad High Court இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க ஆஃப்டர் ப்ரோலாங்டு டிலே இந்த ட்ரையல். ஸோ கேஸோட பேக்ரவுண்ட், இந்த கேஸில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்டிகுலர் சர்வஜ் சிங் இந்த மர்டரில் அக்யூஸ்டாக அரெஸ்ட் பண்ணப்பட்டு ஜெயிலில் வந்து இருக்கார். இவர் வந்து கிட்டத்தட்ட மே 23, 2017 வருடத்திலிருந்து ஜெயிலில் வந்து இருக்கார். இந்த சமயங்களில் என்ன ஆச்சுன்னா, trial delays occur due to procedural challenges, including additional accused and intervention by the Supreme Court.
இந்த பர்டிகுலர் ட்ரையல் நடக்கும்போது ட்ரையலுக்கான ப்ரொசீஜர்ஸ் இருக்கும். ஸோ எந்த பர்சனை எப்படி வந்து விட்னஸை சப்மிட் பண்ணுறது, விட்னஸை ஆர்கியூ பண்ணுறது, ஆப்போசிட் பார்ட்டி ஆர்கியூ பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது இதில் வந்து அந்த டிலே ஏற்படுது. ப்ளஸ் அடிஷ்னல் அக்யூஸ்டும் இதில் வந்து உள்ளே வராங்க. ஸோ அந்த பர்சனை வந்து உள்ளே கொண்டு வர்றது, யார் வந்து அந்த அக்யூஸ்டு அவங்கள விசாரிக்கணும், அதற்கான விட்னஸை விசாரிக்கணும். இந்த மாதிரி இன்டர்வென்ஷன்ஸ் நிறைய தேவைப்படுறதுனால இந்த ட்ரையல் வந்து கிட்டத்தட்ட as of October 25, 2019, the trial was stalled with key witness yet to be examined. 3 வருஷமாக இந்த வழக்கு வந்து நடந்துகிட்டே இருக்கு ட்ரையல். ஸோ அட்லாஸ்ட் 2019 இந்த ட்ரையல் வந்து ஸ்டாப் ஆகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த புதுசாக வரக்கூடிய அடிஷ்னல் அக்யூஸ்டு அவங்கள விசாரிக்கிறதுக்கான விட்னஸ், ஏற்கனவே இருக்கிற விட்னஸ் ரீ எக்ஸாமினேஷன், இந்த மாதிரி பல காரணங்களுக்காக ட்ரையல் வந்து ஸ்டாப் ஆகுது. இந்த சுச்சுவேஷனில் தான் இந்த பர்சன் அப்படியே ஹோல்ட் ஆகுறார் ஜெயிலில். இப்படி ஹோல்ட் ஆகுறது it's against constitution of article 21, violate the பர்சனோட life to liberty. Because இந்த பர்சன் குற்றமற்ற நபராக இருக்கலாம், பட் 3 வருஷமாக ஒரு பர்சன் வந்து குற்றம் செய்யாமல் ஜெயிலில் இருக்காரு. ட்ரையல் முடிஞ்சு ஜட்ஜ்மெண்ட் வந்தால் தான் அவர் குற்றம் பண்ணியிருக்காரா இல்லையான்னு தெரியும். ஸோ மேற்கொண்டு அவரோட தண்டனை காலங்கள் என்ன, மேபி அவரோட தண்டனை காலம் கம்மியாக கூட இருக்கலாம், 2 வருஷமா இருக்கலாம். இவர் வந்து ப்ரோலாங்டு டிலே நடக்கிறதுனால 3 வருஷமா ஜெயிலில் இருப்பார். ஸோ எப்படி பார்த்தாலும் மேபி அவருக்கு அதிக தண்டனை கிடைச்சா அவர் ஜெயிலில் இருந்த காலத்தை மைனஸ் பண்ணி பேலன்ஸ் இருக்க காலத்தில் இருப்பார். ஒருவேளை கம்மியாக இருக்குது, இவர் அதிகமாக ஜெயிலில் இருக்காருன்னா அந்த மீதமுள்ள நாட்கள் அவருக்கான பாதிப்பு. ஸோ இதுதான் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம். ஸோ இந்த மாதிரி வந்து சில நபர்களுக்கு வந்து நடந்திருக்கும் கிரிமினல் வழக்கில். ஸோ அப்போது இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு கீ ஹைலைட்ஸாக பார்க்கப்படுது. ஜட்ஜ்மெண்ட்டை வந்து யூஸ் பண்ணலாம். இந்த பர்டிகுலர் கேஸில் கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த high court emphasise the constitutional right to a speedy trial. இந்த மாதிரி ஒரு நபரோட ரைட்ஸ் வயலேட் ஆகும்போது ட்ரையலை வந்து ஸ்பீடாக வந்து பண்ணணும். So prolonged incarceration without trial progressing violates article 21, right to life and personal liberty. ஒரு மனிதனோட பர்சனல் ரைட்டும் பர்சனல் லிபர்ட்டியும் ரைட் டு லைஃபும் இந்த மாதிரி நடக்கக்கூடிய ட்ரையலால் அவங்க வந்து பாதிப்படைகிறாங்க. ஸோ அந்த பர்டிகுலர் மேட்டருக்காக இதை ஸ்பீடி ட்ரையல் வந்து பண்ணணுன்றது தான் கோர்ட்டோட observation. So bail cannot be withheld as a punitive measure in case of undue trial delay. இந்த பர்சன் வந்து ஜெயிலில் இருக்க பர்சன் மல்டிபிள் டைம் வந்து பெயில் அப்ளிகேஷன் போடுறாரு, பட் அது வந்து ரிஜெக்ட் செய்யப்படுது. அப்போது ஹைகோர்ட்டுக்கு இந்த மேட்டரை கொண்டு வராங்க. அப்போ ஹைகோர்ட் தான் இந்த அப்சர்வேஷன் கொடுக்குறாங்க. அப்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மனுஷனை வந்து பனிட்டிவ் மெஷர்மெண்ட்காக ட்ரையல் முடியாமல் ப்ரொசீஜரல் டிலேக்காக அவங்களுடைய லைஃப்பை வந்து ரைட் டு லைஃப்பை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அப்போ வந்து ஒருவேளை ட்ரையல் முடியாது, ரொம்ப டிலே எடுக்கும், because அதுக்கான ப்ரொசீஜர் டிலே இருக்குன்னு சொன்னால் அந்த பெயில் இஷ்யூ பண்ணணும்னு சொல்லி இல்லை பெயிலை வந்து கிராண்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் வழக்கை வந்து நம்ம ஏன் பார்த்தோம்னா, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய நபர் எப்படி வந்து நீதிமன்றத்தில் பார்க்கப்படுது, அவங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட் எப்படி வருது, ஸோ பெயில் அப்ளிகேஷன் எப்போ வந்து ஃபைல் பண்ணலாம், ஸோ அவங்களுடைய ரைட்ஸ் பெயில் அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணுறவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, ஸோ அதை பற்றி குறிக்கிற ஜட்ஜ்மெண்ட் தான் இது. ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட key implication, so individual subject to extend pre trial retention. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ப்ரீ ட்ரையல் ரிட்டென்ஷன் ப்ராப்ளம் இருக்கோ அவங்களுக்கு வந்து இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So reinforcing the constitution right to a speedy remedy. So speedy ரெமெடிக்கு ஒரு helpful. Highlight that prolonged incarceration violates fundamental rights. So முக்கியமான கீ வந்து ஒரு நபர் வந்து ட்ரையல் இல்லாமல் ரொம்ப நாள் ஜெயிலில் இருக்காரு, பெயில் கிடைக்கல, அவங்களுடைய ரைட்ஸை வந்து இதில் வந்து காமிச்சிருக்காங்க. So ensuring bail in case with undue trial delays. So கண்டிப்பாக அந்த பர்சனுக்கு வந்து ட்ரையல் முடியாது, இன்னும் டிலே இருக்கும்ன்ற சமயத்தில் பெயில் கிராண்ட் பண்ணலாம்ன்ற ஒரு கீ ஜட்ஜ்மெண்ட் தான் இந்த பர்டிகுலர் வழக்கு. ஸோ நம்ம பார்த்துருக்க இந்த ஜட்ஜ்மெண்ட், ஸோ இந்த மாதிரி கேஸ் உள்ள நபர்களுக்கு அண்ட் then வந்து ஒரு நாலேஜ்க்காக legal practitioners who are doing this particular case அவங்களுக்கும் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வேறு எதுனாலும் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.